Hello friends, welcome back to Calibre English. இன்றைக்கி நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட பதினைந்து ஆங்கில வாக்கியங்கள் கற்றுக்க போகிறோம். அதை மகிழ்ச்சியோடு கற்றுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முகப்பருவ கிள்ளாதீங்க அப்படின்னு சொல்லுவோம், அல்லது முகப்பருவை உடைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் don't pop your pimples, don't pop your pimples அப்படின்னு சொல்லலாம். துணி காற்றுல பறந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் the clothes blew away with the wind, the clothes blew away with the wind அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தூசு காற்றுல பறக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் the dust is blowing away, the dust is blowing away அப்படின்னு சொல்லலாம். தலையை சொரியாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் don't scratch your head, don't scratch your head அப்படின்னு சொல்லலாம். கார் ஒடுங்கி உள்ளது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கார் எங்கேயாவது போய் மோதிருச்சுன்னா உடையாமல் அப்படியே ஒடுங்கி போயிருக்கும். அப்போ கார் ஒடுங்கி உள்ளது அப்படின்றது இங்கிலீஷில் the car is dented, the car is dented அப்படின்னு சொல்லலாம். யாரோ எனக்கு சூனியம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். யாரோ எனக்கு செய்வினை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். யாரோ எனக்கு பில்லி சூனியம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் I think someone has hexed me, I think someone has hexed me அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I think someone has put a hex on me, I think someone has put a hex on me அப்படின்னு சொல்லலாம். வெங்காயத்தோட தலையையும் வாலையும் வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் top and tail the onions, top and tail the onions அப்படின்னு சொல்லலாம். இப்போ டாப் அண்ட் டெய்ல் அப்படின்றது சமைக்கிறதுக்கு முன்னாடி காய்கறிகளெல்லாம் என்ன பண்ணுவோம், தலையையும் வாலையும் வெட்டுவோம். அதாவது அடியையும் நுனியையும் வெட்டுவோம் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம டாப் அண்ட் டெய்ல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பீன்ஸோடைய அடியையும் நுனியையும் வெட்டிடுங்க அப்படின்றது top and tail the beans, top and tail the beans அப்படின்னு சொல்லலாம். என் கால் விரலை நான் கல்லில் மோதிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் I stubbed my toe on a rock, I stubbed my toe on a rock அப்படின்னு சொல்லலாம். என்னால் முப்பது செகண்ட்ஸுக்கு மூச்சு அடக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் I can hold my breath for thirty seconds, I can hold my breath for thirty seconds அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல ஹோல்ட் your breath அப்படின்னா மூச்சு அடக்குங்க அப்படின்னு அர்த்தம். சிலர் சாப்பிடும்போது, அதுவும் குறிப்பாக அந்த சாக்லேட்லாம் சாப்பிடும்போது இது போல் ஒரு சவுண்டு போடுவாங்க இல்லையா, இது போல் வந்து ஒரு சக்கையை மென்று சாப்பிட்றா போல் ஒரு சவுண்டு போடுவாங்க. ஸோ இது போல் சவுண்டு போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த சவுண்டு போட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா stop chomping your food, stop chomping your food அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போல் மெல்ற சவுண்டு வரும்போது அந்த மொறு மொறுன்னு விஷயங்களை வந்து கடிப்போம். ஸோ அந்த சவுண்டு வரும்போது நம்ம சாம்புன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்த மாட்டோம். மாறாக இந்த மாதிரியான சவுண்டு, ஸோ இது போல் சவுண்டு போட்டு சாப்பிடும்போது நம்ம ஸ்டாப் சாம்பிங் your food அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வாயில் இது போன்ற புண்ணுலாம் வரும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, என் வாயில் புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் I have an ulcer in my mouth, I have an ulcer in my mouth அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I have a mouth ulcer, I have a mouth ulcer அப்படின்னு சொல்லலாம். சாயங்காலம் ஆச்சுன்னா இந்த பறவைகள்லாம் என்ன பண்ணும், அவைகளுடைய தங்கும் இடத்துக்கு போயிட்டு அடையும் இல்லையா. அப்போ மயில்கள் எங்கே அடையும் அப்படின்னு எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? மயில்கள் எங்கே அடையும்? Where do the peacocks roost, where do the peacocks roost அப்படின்னு சொல்லலாம். இப்போ பீகாக்ஸ் வந்து உயரமான மரங்களில் அடையும் அப்படின்றத peacocks roost in tall trees, peacocks roost in tall trees அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாக்கெட்ஸ்குள்ளே கை விடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் don't put your hands in your pockets, don't put your hands in your pockets அப்படின்னு சொல்லலாம். பாக்கெட்லேருந்து கையை எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். பாக்கெட்லேருந்து கையை வெளியில் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் take your hands out of your pockets, take your hands out of your pockets அப்படின்னு சொல்லலாம். நீச்சல் குளத்தில் இறங்குங்க அப்படின்றத get into the swimming pool, get into the swimming pool அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா jump into the swimming pool, jump into the swimming pool அப்படின்னு சொல்லலாம். நீச்சல் குளத்திலிருந்து உடனே வெளியில் வாங்க அப்படின்றத step out of the swimming pool immediately, step out of the swimming pool immediately அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா get out of the swimming pool at once, get out of the swimming pool at once அப்படின்னு சொல்லலாம். So that's it with today's lesson. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த லெசனுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.